வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு வத்தல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நம்ம இந்த சைஸ்ல போடுறோம். எந்த அளவுக்கு பெருசா பொரியுதுன்னு பாருங்க. பாருங்க, நிமிஷமா பொரிஞ்சிடுது. இதுக்காக வந்து நம்ம அரிசியோ ஜவ்வரிசியோ ஊற வைக்கணும், அரைக்கணும், அந்த மாதிரி வேலையும் இருக்காது. வெயில காய போட வேண்டாம், வீட்லயே அழகா ஃபேன் கீழேயே காய போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியன்டா இருக்கோ அந்த டயத்துல நம்ம வத்தல் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேன் கீழே வீட்லயே காய வச்சாலும் ஒரு நாள் அல்லது 2 நாள்ல பர்ஃபெக்டா காஞ்சிரும். டேஸ்ட்டும் அந்த மொறுமொறுப்பும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கை வலிக்க மாவு கிளறவே வேண்டாம். அந்த அடுப்பு கிட்ட போகாமையே நமக்கு வந்து ரெடி ஆயிடும். நம்ம பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டியதா இருக்கும். நம்ம எண்ணெயில பொரிக்கும் போது அப்படியே இந்த 2லேருந்து 3 மடங்கு வரைக்கும் வீசி பொரியும். நல்லா மொறு மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, ஈஸியாக இந்த டேஸ்டியான vadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கெட்டி aval எடுத்துட்டு இருக்கேன். இதை நம்ம 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கணும். பாருங்க, நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஊற வைக்கிறதுக்கு தண்ணி வந்து இந்த அவலுக்கு மேலே ஒரு லேயர் இருக்கும், அவ்வளோதான். எந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து இதை நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். இந்த வத்தலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு மூடி லெமன். இது வந்து நம்ம ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முடிஞ்ச வரைக்கும் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம ஒரு 2 மணி நேரம் aval ஊற வச்சோம் இல்லையா, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ பிசைஞ்சோன்னா அப்படியே மாவு மாதிரி ஆயிடுது. இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். நம்ம பச்சை மிளகா உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணோன்னா இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக இறங்கிடும். இப்படியே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வத்தல் புழியும் போது இந்த ஓட்டையிலலாம் இதை அடைச்சி புழிய வராது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா அப்படி பிசைஞ்சிங்கனாலே இது அப்படியே மாவு மாதிரி வந்துடும். இது மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா பாருங்கள், கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நம்ம எப்படியும் வடா மாவு எப்படி கிளறுவோம் அந்த மாதிரி நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நான் இன்றைக்கி vadam புளியறதுக்கு இந்த ஓம பொடி அச்சு இருக்கு இல்லையா, இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச அச்சு நீங்கள் போட்டுக்கலாம். வீட்டிலேயே வந்து ஃபேன் கீழே காய போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த நான் ஓம பொடி அச்சு வந்து யூஸ் பண்ணுறேன். நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை வந்து இந்த குழல்ல நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்ப அடைச்சி ஃபுல்லாக போடாமல் இந்த மாதிரி ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கணும். வீட்டிலேயே ஃபேன் கீழே அந்த டேபிள் போட்டு டேபிள் மேலே ஒரு ஷீட் நான் விரிச்சிருக்கேன். நம்ம துணியில் கூட நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ vadam புழிஞ்சிடலாம். அழகாக ஃபேன் கீழே டேபிளில் போட்டு இப்படி புழிஞ்சிட்டு இருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓரளவு மெல்லீஸாக புழிஞ்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக காஞ்சிரும். இதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, வத்தல் வந்து வீட்டிலேயே ஃபேன் கீழே போட்டாச்சு. இது ஃபுல்லாக காயட்டும், நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம aval vadam பாருங்க, ரெண்டே நாளில் சூப்பராக காஞ்சாச்சு. வெயில போடவே இல்லை, பால்கனியில் வெயில் வர இடத்துல அந்த மாதிரி எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. கம்ப்ளீட்டாக வந்து ஃபேன் கீழேயே காஞ்சிருக்கு. இந்த மாதிரி மெல்லீஸாக நம்ம புழிஞ்சோம் அப்படின்னா ஒரே நாளில் வந்து நீங்கள் காத்தால புழிஞ்சாச்சுன்னா நைட்டே வந்து நம்ம பொரிச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம அடுத்த நாள் பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு aval யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ஒரு கப்புக்கு 35லேருந்து 40 அப்ராக்சிமேட்டாக இந்த சைஸில் vadam வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம பொரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், 2லேருந்து 3 மடங்கு வரைக்கும் நல்லா வீசி பொரியும். இன்னும் நல்லா சூடாயாச்சு பாருங்க. நம்ம இந்த சைஸில் போடுறோம், எந்த அளவுக்கு பெருசாக பொரியுதுன்னு பாருங்க. பாருங்க, நிமிஷமாக பொரிஞ்சிடுது. இப்போ சைஸ் பாருங்க, இவ்வளோ பெருசாக பொரிஞ்சிருக்கு. இதே மாதிரி தேவையான அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்துப்போம். ஈஸியான மொறு மொறுன்னு aval vadam சர்விங்க்கு ரெடி. இந்த aval vadam பாருங்க, நல்லா மெலீஸாக அழகாக வந்திருக்கு. அப்படி ஒரு மொறு மொறுன்னு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே தூளாகும் பாருங்க, அப்படியே தூள் தூளாகுது. அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப வந்து லைட்டாகவும் இருக்குது. aval vadam நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். செம்ம சூப்பராக இருக்கு. நல்லா அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்கு. வாயில வெண்ணெய் மாதிரியும் கரையுது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கு, மொறு மொறுப்பும் அவ்வளோ நல்லா இருக்கு. சீக்கிரமும் வந்து காஞ்சிடும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. எல்லா சாதத்துக்கும் தொட்டுக்கிறது நல்லா இருக்கும். அதாவது சாம்பார் சாதம், ரசம் சாதம், வத்த குழம்பு சாதம், கலவை சாதம் மாதிரி சொல்லிட்டே போகலாம். நம்ம கொஞ்சம் இஞ்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. அதனால நம்ம டீ காஃபியோட அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கு. இஞ்சி வந்து ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க. ஆனா போட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த ஈஸியான மொறுமொறு aval வத்தலை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா செம்ம சூப்பரா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.